இன்றைக்கி கேப்பக்களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மூணு பேர் சாப்பிட்றதுக்கு அளவாக களி செய்ய போகிறேன். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதி வரவும் ஒரு டம்ளர் குருணை சேர்த்துக்கிறேன், அரிசி குருணை. குருணை சேர்த்த உடனே கரண்டியில் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டியாயிரும். குருணை போட்டோன்னே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, இல்லாட்டி பொங்கிக்கிட்டே இருக்கும். குருணை இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கேப்ப மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மொத்தமாக சேர்த்துட்டா அப்படி கட்டி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மாவு சேர்த்த உடனே அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த சூட்லேயே நல்லா வேகும். அப்புறம் கீழே இறக்கி வச்சு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டான களி ரெடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு களி. இதுக்கு களிக்கு கீரை இன்னைக்கு செஞ்சுருக்கேன். கீரை சேர்த்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.